Hey everyone, welcome to Fisherman Survey YouTube channel. இன்றைக்கி கடலில் என் மச்சான் ஏதோ தூக்கி காட்டுறாரு இல்லையா, அதை பற்றின வீடியோ தான். சரி, என்ன அது தூக்கி காட்டினார்னா கடல் தோடு. இது ஒரு சீசன் சீ ஃபுட்டு தான். கடலில் கல்லுலையும் பாறையிலையும் வளரக்கூடிய ஒரு தோடு. சில பேர் சிப்பின்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது குறிப்பாக நவம்பர் டிசம்பர் இந்த சீசனில் மட்டும்தான் மேக்ஸிமம் கிடைக்கும். இந்த தோடோட ரேட்டு மார்க்கெட்டில் அதிகமாக இருந்தனால நம்ம மச்சானே கடலில் இறங்கி ஒரு கட்டப்பை நிறையா தோடு எடுத்துகிட்டு வந்துட்டார். இந்த தோடு கடலுக்குள்ளே எப்படி இருக்கும், அதை எப்படி எடுப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அடுத்த வீடியோ கடலுக்கு உள்ளே போய் எடுத்த வீடியோ தான், தோடு எப்படி எடுக்கிறதுன்னு. சரின்னு எடுத்துகிட்டு வந்த தோடை அழகாக தண்ணியில் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஒரு பானையில் போட்டு உப்பு போடாமல் தண்ணி போடாமல் அதை வேக விடணும். எதுக்குன்னா அதில் கடல் தண்ணியோட உப்பு இருக்கும். இதை எதுக்கு வேக வைக்கிறோன்னா, இந்த க்ளோஸாக இருக்கிற தோடு எல்லாமே வேக வைக்கும்போது அந்த ஹீட்டில் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறமா அதுக்குள்ளே இருந்து அதோட சதையை, அதை ஃப்ளெஷ்ஷை, தோடுக்கான ஃப்ளெஷ்ஷை மட்டும் நம்ம எடுத்து சமைச்சும் சாப்பிட்லாம். சில பேர் அப்படியேவும் சாப்பிடுவாங்க. இந்த தோடுலேருந்து ஃப்ளெஷ்ஷை எப்படி எடுக்கிறாங்கன்றது பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நல்லா டைம் பாஸ் ஆகும், பார்த்துருங்க. ஸோ நமக்கு வந்து இதை பொரித்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் மசாலாலாம் போட்டு அழகாக பொரித்து எடுத்துக்கிட்டாங்க. அதோடு நம்ம கேரளா கன்னியாகுமரிக்கான ஒரு ரைஸும் மீன் குழம்பும் வச்சு அது கூட பொரிச்ச தோடு, அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு ஒரு வறுவல் மாதிரி இன்னொரு தோடு வகைன்னு ரெண்டு வகையாக தோடு செஞ்சு சாப்பிட்டேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. டேஸ்ட்டை விட உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கடலுக்குள்ளே எப்படி தோடு எடுக்கிறதுன்னு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.